ஹலோ கைஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு காலைல ஒரு 6 மணிக்கு யதார்த்தமாக இருந்துச்சு பார்த்தா இவனுக்கு பதார்த்தமாக எக்ஸூட்டை விட்டு வச்சுருக்கானுங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபர்மேஷனே தெரியாது இன்றைக்கி வருதுன்னு.
The hunt has only just begun.
anyway, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ப்ரைம் Plus எப்படியோ போட்டுட்டேன். அந்த கூப்பன்லாம் வச்சு இன்றைக்கி சுற்றி மாஸ் காட்ட போகிறோம். ஓகேவா கைஸ்? அதுக்கு முன்னாடி எக்ஸூட்டோட அஃபீஷியல் வீடியோ பார்த்துருவோம். நல்லா ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்காரே வீடியோவில். பார்ப்போம் கிடைக்குதான்னு. ஒரு சிங்கிள் சிங்கிள் யூஸியாக தட்டி எடுக்கிறோம் இன்றைக்கி நம்ம தான். என்னங்க இது? ஐயே ஆயமாக இருக்குது. ஹிட்ரா மகா சூப்பர், சிறப்பான ஆள் ப்ரோ நீங்கள். இதெல்லாம் மித்திக் ட்ரெஸ்ஸு, கன்னு. இந்த கன்று எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. ஓகே, என்ன தலைவர் ஏதோ கியர் போடுறாரு அனிமேஷனில். சலக் கன்னை வச்சு கியர் போடுறாருங்க. இருங்க எல்லாத்தையும் டவுன். ஓகே, 50% ரெண்டுத்துலேயுமே நைஸ் தான். ஸ்டாண்டிங் போஸ்ட் கன்று இல்லாமல் இது ஓகேவாக இருக்குது. கன்னை வச்சு ஸ்டாண்டிங் போஸ்ட் பார்ப்போமா? ஓகே, ராஜா பகவத் வந்துட்டாருங்க. மித்திக் எமோட்டு, மித்திக் ட்ரெஸ்ஸு, பேன் ஏதாவது. ஓகே, இந்த அட்டாச்மெண்ட் இதெல்லாம் நமக்கு அனாவசியமானது, இதை மட்டும் கொடுக்காதீங்க. ஐயோ, சப்ரஸர் கொடுக்கலாம் தப்பு இல்லை, ஆனால் கன்று கொடுக்காம சப்ரஸர் கொடுக்காதீங்க. ஹெல்மெட் ஓகே, நல்லா இருக்குங்க. ஏதோ ஹெல்லேருந்து வந்தவங்க மாதிரி. ஹேடிஸ் தெரியுமா? காட் ஆஃப் வாரில் வருவார், அந்த ஹெல்மெட் மாதிரி. சாய், ஐயோ, உனக்கு ரெண்டு ரெண்டாக கொடுத்து என்னைக்கு நான் முடிக்கிறது தம்பி? ஆ ஷிட், அது சரி. இது என்ன, இது பாக்ஸ் சவுண்டு மாற்றிருக்காங்க. பழைய எக்ஸூட்டெல்லாம் ஒரு மாதிரி சங்குன்னு விழுந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். இதில் சவுண்ட் கன்ஃபார்ம் மாற்றிருக்காங்க. லைக் இது பழைய எக்ஸூட்டில் ஸ்பின் பண்ணும்போது என் மித்திக் கிடச்சா க்ளோ ஆகும்ல. அப்படி ஸ்கிப்பை போட்டு தட்டு, ஐயோ ஸ்கிப்பை போட்டு தட்டினா மித்திக் கிடைக்குது. சே, அந்த மித்திக் கிடைக்கும் போது அதோட கிரேட்டு க்ளோ ஆகிற சவுண்டு பார்த்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. சரி விடுங்க, வேறு ஏதாவது இதில் இன்னொரு மித்திக் கிடைக்காதான் என்ன, அவ்வளோ லக்கியா நம்ம பார்த்துருவோம். ஐயோ கிடைக்காது போட்டு. ரைட்டு, சின்னதாக தட்டுவோம், ட்ரெஸ்ஸாக மாற்றுவோம். நல்லா இருக்குங்க. Dragon truck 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 dragon சுட்டு கொடுங்கம்மா. மாலியா ஷிட், ஏய் கொடுங்கடா. நமக்கெல்லாம் மித்திக் ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பிச்சிடுவானுங்கன்னு நினைக்கிறேன். மித்திக் இது வந்தாலும் கிரேட் ஓப்பன் ஆனாலும் சலக் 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 சலக்குன்னு தட்டுவான்டா. குடு. ஐயோ சரி பரவாயில்ல, நல்ல விஷயந்தான் அது. இன்னொரு ட்ரெஸ்ஸை மாற்றுவோம். பழைய மித்திக்கு கிரேட்டில் என்ன சவுண்ட் வருதுன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி விக்டர் மாமாவை மாற்றிட்டு ஜெட்டியோட நிற்க வச்சாதான் மாஸ்.
ஐயோ தூக்கம் வருதே. ஹோலோகிராஃபிக் சீட்டா சீ, ஏதாவது கொடுங்க ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி இருக்கீங்க? ஐயோ கத்தினே வருதே. மித்திக் மித்திக் இவனுங்க அநேகமா மித்திக்கு. ஏய் மித்திக்கு சவுண்டு மாறவே இல்லை. சீ, அடா பாவிங்களா நாய்ங்களா. இல்லை பட்டி அமௌண்ட் ரெண்டு வாட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டானு. சவுண்டு வித்தியாசமே இல்லைங்க. நீங்கள் கேட்டிங்களா மித்திக்கும் சாதா இருக்கும்? இதுக்கு முன்னாடி நல்லா தலையில் டங்குன்னு அடித்து இந்த கல் சேருது இல்லை, அப்போ டிங் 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 டிங்னு ஒரு மாதிரி கேட்கும், செமையாக இருக்கும். அது முடிஞ்சால் நான் வேணால் ஆட் பண்ணி விட்றேன் வீடியோ எண்டில். ஓ ஐயோ, இதை எடுத்து ஃபெட்டெக்ஸில் அடிச்சுக்க போகிற பெயிண்ட்டு. அடே வேணான்னு சொன்னதெல்லாம் கொடுக்குறானுங்களே இவனுங்க. கோபால் ஐயய்யா. இது போக என்ன, என்கிட்ட ஒரு 10 ஸ்பின் இருக்குது அல்டிமேட்டில். அதை ஆனால் கடைசி நாள் பண்ணலான்னு வச்சுருக்கேன். ஏன்னா அதில் லைட்டாக லக் இருக்கும் கடைசி நாள் பண்ணால் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. சரி, நான் உக்ராவையாவது போட்டு சுற்றுவோம். கொடுங்க ப்ரோ, பகவத் ப்ரோ. என்ன பின்னாடி ஆகு நிப்பாட்டி வச்சுருக்கான் பரதேசி. அது வேற இருக்கோ ஸ்பின்ல. ஏய் ஏய் தப்பு பண்ணுற. டிங் டிங். பின்னாடி என்ன? ஓகே. ஐயோ, இதை எடுத்து சுருவிக்கோ ப்ரோ. Dravion X Suit கூப்பன்லாம் முடிய போகுது. கொக் கொக் கொக். என்ன பண்ணலாம்? ஐயோ, ஏதாவது வித்தை காட்டணும். ஓகே, ஒரு அசிங்கமான யூசிஎஃப் வந்து இருக்குது. சூப்பர். இதில் வேணும்னா 60 யூசி வேணால் வாங்கலாங்க, ஒருத்துங்க. சூப்பர். 60 யூசி மட்டும் வாங்கி வச்சுக்க போகிறேன் நான். 21 வந்திருக்கான்னு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. இது வேறு கத்திக்கிட்டே வருது. ஓ, ஓகே. இந்த கன்னை எங்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கல்ல, இருங்க இதோட ஃபைனல் வரைக்கும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நல்லா இருக்கா? ரெக்கையெல்லாம் அழகாக இருக்கா? நான் காட்ட போகிற கண்ணுக்கும் இதுக்கு என்ன சுவிட்ச் ஃபயர் அனிமேஷன் மட்டும் தான் இருக்குது. இருங்க, இப்போ இவரை மாதிரியே இவரோட சித்தப்பா ஒருத்தரை காட்டுறேன், அவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க. சப்ரஸர் போட்டு இருங்க ப்ரோ, ருக்கோ ருக்கோ ஜானா. இப்போ பாருங்க, ஓனில் போய் என்கிட்ட ஒரு பழைய அல்டிமேட்டில் ஸ்பின்னில் வந்த கன்று ஒன்று இருக்குது. இதை பாருங்க, அப்படியே ரக்கைக்கு பதிலாக கோழி விறகு மாதிரி ஒன்று வச்சுட்டு எப்படி AWM மாசா அதே மாதிரி இருக்காரா? அவ்வளோதான். BGMI சோம்பேறி பிடிச்சவனெல்லாம் இருக்கானுங்க. சரிப்பா, கோழி இறக வச்சு ஒரு கன்று விட்டாச்சா, இப்போ டிராகன் ரெக்கையை வச்சு ஒரு கன்று விடுங்க AWMக்கு அப்படின்ட்டு அனுப்பி விட்டானுங்க. அதே சேம் டோன் தான், ரெட்டு எல்லோ. என்ன இந்த கண்ணில் கொஞ்சம் பிளாக்கோடது அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ ஒன்று, ஏதாவது எதையாச்சும் கொடுங்க, உருட்டிகிட்டு இருப்போம். B B B B B B B. அடே எதையாவது கொடுங்கடா.
என்ன நேரு இல்லை மாலி கொடுத்தானால. ஆமாம் ஆமாம். மெட்டீரியல் ஒரு இலவும் இல்லை, அப்கிரேட் பண்ண முடியாது. இதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, கூப்பன்லாம் எங்கே கலெக்ட் பண்ணலான்னு பார்ப்போமா? இங்கே இந்த இதில் வந்து ஆப்ஷனில் ஒன்று இருக்குது. அப்புறமா ப்ரைம் ப்ளஸ் வச்சுருந்தீங்கன்னா பிபி காயின்ஸ் வச்சு வாங்கலாமா? அதை போவோம். இதில் வந்து இந்த செக்ஷன் வந்தீங்கன்னா இங்கே இருக்கும் 50 UC. அதில் ரெண்டுத்தையும் வாங்கிடலாம். வீக்லி ஒன்ஸ் வாங்கணும் ரெண்டும். இதை வச்சு உருட்டுறதுல கிடச்சாதான் உண்டு, இல்லைன்னா டெய்லி ஸ்பின்னு தான் கைஸ். அதை நான் ஒன்றா எடுத்து வேணால் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். எக்ஸூட் கிடச்சா ஷார்ட்ஸில் வேணால் போடுறேன். மித்திக்கு அதே சவுண்டு, ஒரு வித்தியாசமும் இல்லை. ஐயையே, ஓ மித்திக் ட்ரெஸ்ஸா? அவ்வளோதான். மித்திக் ட்ரெஸ் கொடுத்து அமுச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஐயோ, விக்டர் மேலே போட்ட அசிங்கமாக இருக்கே. இவர் ஏதோ டிராகனுக்கு கீழே இருக்கிற சயின்டிஸ்ட் மாதிரி. ஐயோ, விக்டருக்கு எது பண்ணாலும் காமெடியாக இருக்கு. ஓகே, ஓடுக்கு எமௌண்ட் இருக்குது. சயின்டிஸ்ட் ஏதோ ஹெல்மெட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஐயோ, பேட்ரி இல்லையே. இவங்க ஏதோ கத்தியில் வித்த காட்டுறாங்க. சரி, எக்ஸூட் கிடைக்கல கைஸ், அவ்வளோதான். நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸையாவது போட்டு பார்த்துப்போம். ஏய், என்னடி ட்ரெஸ் இது? இது கிடையாது. ஐயோ, முடி வேறு காமெடியாக இருக்கு. இது நல்லா இருக்கா? இல்லை. No. மே no. Okay okay, Tom girl.
Long hair. Okay, இது ஒரு நல்லா தான் இருக்கும். மாசு இது ஓகே. ஓகே, இதை வச்சுப்போம், அழகாக இருக்கும். அடுத்துல கொம்பு, ப்ளூ வித் ஒயிட் ஹேர், சூப்பராக. ஒன்றே ஒன்று இருக்குது. இதை வச்சு ஒரு உருட்டு உருட்டலாம். உருட்டுவோமா? உருட்டிட்டாங்க நம்மளை. ஐயோ, 50ஐயும் சுற்றிடலாமா? ஐயோ, மனசு கேட்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? அவ்வளோதான் போல இருக்குதே. இனிமேல் டெய்லி ஸ்பின் தான். சரி, லக்கு ஒன்றும் பிரம்மாண்டமாலாம் இல்லை. ஓகேவா கைஸ்? பார்த்து இன்னைக்கு சுற்றுறதுனா சுற்றுங்க. நான் ரிலீஸ் பண்ணோன்னா சுற்றினா செமையாக லக்கு இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் ஓகே, ஒரு 3 மித்திக் கிடச்சிது. அதாவது ஒரே அமௌண்ட் 2 வாட்டி ஒரு மித்திக் ட்ரெஸ்ஸு. எக்ஸல் கிடைக்கல, பட் பரவாயில்ல கைஸ். சரி, நம்ம ஹப்புக்குள்ளேருந்து போய் உருட்டு உருட்டுனா லக்கு இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கேன் ஹப்புக்கு. இல்லை, எங்கே போய் உருட்டுறது? எக்ஸூட்டு கண்டுபிடிச்சிட்டேன். இதை பாருங்கள், எக்ஸூட்டை பார்த்து என்ட்ரு கொடுத்தோன்னா இங்கே வந்துடும். அப்படியே ஒரு உருட்டு, 50 யூசி உருட்டு. பரவாயில்ல, ஓகே தான் அது. சுத்தணுமா வேணாமா? வேணாம். ஐயோ, ஓகே கொடுத்தேனே. அவ்வளோதான் கைஸ், ஜோலி முடிஞ்சுச்சு. ஆளை விடுடா போண்டா லக்கா.